அருள்வாய் அருள்வாய் புரண்மே. ஓம் சக்தி. அப்ப அந்த பூ இப்ப கையில மேல இப்ப பாரு, இங்க திரும்பி பார்த்துக்க, நீயும் திரும்பி பார்க்கணும். இப்ப பாரு. போற்றி.
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
பேரரும் கடலாம் பொருளே போற்றி.
பேரும் கடலாம் போற்றி.
முடிவில்லா ஆற்றல் உடையாய் போற்றி.
முடிவில்லா ஆற்றல் உடையாய் போற்றி.
மூ உலகமும் பல முத்தோய் போற்றி.
மூவுலகும் தொழும் புத்தாய் போற்றி.
அளவில்லா செல்வம் தருவாய் போற்றி.
அளவில்
போற்றி.
போதும் திருவும் புலர்வாய் போற்றி.
முற்றதி ஒளியாய் இருந்தாய் போற்றி.
முற்றும் வெளியாய் வீழ்ந்தாய் போற்றி.
மூ உலகமும் நிறைந்திருந்தாய் போற்றி. பூ விழுகும்போது கை அந்த எலுமிச்சை பழமும் நோம்பு வைத்து கையில விழுகணும். ஏன்னா 1000 அந்தணரும் கூடி செய்கின்ற வேள்வி இது. ஒருவராக செய்கின்ற வேள்வி இவ்வளவு பெரிய நீங்கள் எல்லாம் கூடியிருக்கின்ற சபையிலே அந்தணர் போல நீங்க இருக்கின்ற மிருகம் வந்து உருவாக்கும் மாதலால் வானோரும் மானை முகத்தனை காதலாயை உருவாக்கும் இல்லக விளக்கது. அதுல போடணும். அந்த திருவிளக்கு கொண்டு அந்த அக்னி கொண்டு அதில் வச்சுக்கிட்டியா? இல்லை, இந்த திருவிளக்கு வழிபாடு என்பது
கையில் வளையல் கலகலவென
கலகலன கலையாளி பீதி கண்டேன்.
தலையாக பீலி கண்டேன்.
தங்க ஒட்டியானம்
தங்க முத்து கொண்டை கொண்டேன்.
முழுவத்தை மாலை கண்டேன்.
முழுபச்சை மாலை கண்டேன்.
பின் அழகு கண்டேன்.
பின்னழகு கண்டேன்.
துறைமோ நெற்றி கண்டேன்.
இறை போல் நெற்றி கண்டேன். பால் பசுவை தாருமம்மா.
புகழ் உடம்பை தந்து எங்கள் பக்கத்தில் எல்லும் அம்மா
புகழ் உடம்பை தந்து எந்த பக்கத்தில் நில்லுமம்மா.
தேவி தொழுதிருந்தேன்.
விளங்க
வைத்தேன் திருவிளக்கு.
வைத்தேன் திருவிளக்கு.
மாளிகையும் தான் விளங்க.
மாளிகையில் தான் விளங்க.
மாளிகையில் ஜோதியுங்க
மாளிகையில் ஜோதி உள்ள
மாதா காந்தி விளக்கே.
காந்தி விளக்கே.
காமாட்சி தாயாரே.
காமாட்சி தாயாரே.
பசும்பொன் விளக்கு உறவே.
தகவுருவே விளக்கே திருவிளக்கே.
விளக்கே திருவிளக்கே. வேந்தன் உடம்பிறப்பே.
வேந்தன் உடன் பிறப்பே.
ஜோதி மணி விளக்கே.
ஜோதி மணி விளக்கே.
ஸ்ரீதேவி பெண்மணியே.
மகிழ வாழ்வை
வாழ்வை தேவியே தந்தருவாய்.
தேவியே தந்தருவாய்.
தொட்டிலுக்கு பிள்ளையும் தொழுவுக்கு பால் பசுவும்.
தொட்டிலுக்கு பிள்ளையும் தொழுவுக்கு பால் பசு.